தேசாந்திரி எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். பகுதி இருபத்தி மூணு. கற்றுக் கொடுக்கிற காலம். மதுரையிலேருந்து திருநெல்வேலி போகிற நெடுஞ்சாலையில் பயணிக்கிற ஒவ்வொரு முறையும் நான் அவசியம் பார்க்குற இடம் கயத்தாறு. சாலையை ஒட்டிய சிறிய ஊர் அது. கோவில்பட்டிக்கு அடுத்ததாக இது இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் பயணிகள் கடந்து போகிற அந்த சாலையோட மேற்கில் சரித்திரத்தோட நீள்ற நினைவாக நின்றுட்டு இருக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனோட சிலை. ஆமாம், அந்த இடத்துல தான் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டான். அவனது நினைவாக அங்கே ஒரு சிலை அமைக்கப்பட்டு நினைவு ஸ்தூபியும் எழுப்பப்பட்டிருக்கு. சுதந்திர போராட்டத்தோட முதல் போராளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சின்ற பாளையத்தை ஆண்டு வந்தார். இப்போ அங்கே கட்டபொம்மன் நினைவாக கோட்டையும் சிறிய காப்பகமும் இருக்கு. பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து வரி கொடுக்க முடியாதுன்னு சுதந்திர வேட்கையை துவக்கி வைத்த கட்டபொம்மன் மீது வெள்ளையர்கள்லாம் படையெடுத்துட்டு வந்து பாஞ்சாலங்குறிச்சியை அழிச்சாங்க. கட்டபொம்மன் தப்பியோடி புதுக்கோட்டை காடுகளில் ஒளிஞ்சிட்டு வாழ்ந்தான். அங்கும் காட்டி கொடுக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு கயத்தாறில் இருக்கிற புளிய மரம் ஒன்றில் தூக்கிலிடப்பட்டான். அந்த புளிய மரம் இருந்த இடத்துல தான் இப்போ நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கு. திருநெல்வேலி போகிற நெடுஞ்சாலை முழுக்க மருத மரங்களும் புளிய மரங்களும் ஆதியில் இருந்திருக்கு. அப்படி ஒரு புளிய மரத்தில் மக்கள் முன்னிலையில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டிருக்கான். சில மாதங்கள்லேயே அந்த புளிய மரம் புனிதமானதுன்னு மக்களால் வழிபடப்பட்டிருக்கு. ஆனால் அதை சகிச்சிக்க முடியாத வெள்ளைக்காரங்க அந்த புளிய மரத்தை தீயிட்டு கொளுத்திட்டாங்க. பிற்காலத்தில் அந்த இடம் அப்படியே மறந்து போச்சு. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் உருவாக்க காலத்தில் அதை பற்றி ஆராய்ந்த மபொசி போன்ற தமிழறிஞர்கள் அந்த புளிய மரம் எங்கே இருந்திருக்குன்ட்டு ஆய்வு நிகழ்த்தினாங்க. அந்த படம் அடைந்த வெற்றியின் காரணமாக சிவாஜி கணேசன் கயத்தாறில் இருக்கிற அந்த இடத்த விலைக்கு வாங்கி அவரோட சொந்த காசுல கட்டபொம்மனுக்கு சிலை எடுத்து நினைவு ஸ்தூபியும் ஏற்படுத்தினார். இப்போ அந்த இடம் அரசு கிட்ட ஒப்படைக்கப்பட்டு பராமரிக்கப்படுது. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் எடுக்கிறதுக்கு தமிழகத்தில் கோட்டைகளும் பழைய அரண்மனைகளும் இல்லைன்றதால அந்த படம் முழுக்க ராஜஸ்தானில் தான் படமாக்கப்பட்டிருக்கு. நமது சரித்திர சான்றுகள் எந்த நிலையில் இருக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஹோம் ஜேர்னல் எனப்படுற பிரிட்டிஷ் ஆவணத்தில் கட்டபொம்மனை பிடிக்கிறதுக்காக அவங்க மேற்கொண்ட நடவடிக்கைகள் நாள் வாரியாக துல்லியமாக விவரிக்கப்பட்டிருக்கு. அந்த ஆவணங்களை வாசிக்கிறப்போ கட்டபொம்மன் மீது எந்த அளவு பகையும் துவேஷமும் இருந்தது வெள்ளை அரசு அப்படின்றதையும், அவனை பிடிக்கிறதுக்காக அவங்க எவ்வளவு போராடினாங்கன்றதையும் தெரிஞ்சுக்க முடியுது. கயத்தாறில் இருக்கிற கட்டபொம்மன் சிலை கிழக்கு பார்த்து நின்றுட்டு இருக்கு. சிலையோட தோற்றம் அப்படியே சிவாஜியை நினைவுபடுத்துது. சிலையை சுற்றி சிறிய பீடம் அமைச்சிருக்காங்க. கட்டபொம்மனை பற்றிய விவரங்கள் அருகில் ஆங்கிலம், தமிழ் ரெண்டு மொழியிலையும் எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து அந்த சரித்திர சான்று குறித்து வேறு எந்த தகவலும் இல்லை. இதோட அது போல ஒரு முக்கிய சரித்திர காட்சி ஒன்று நெடுஞ்சாலையில் இருக்குன்றதுக்கு எந்த விதமான அறிகுறியும் இல்லை. அரசோ அல்லது தன்னார்வ நிறுவனங்களோ முயன்றால் சாலையில் அந்த இடத்தின் அருகே ஒரு ஆர்ச் அமைச்சிட்டா பயணிகளோட கண்ணில் படுறதுக்கு எளிதாக இருக்கும்.
சரித்திரம் நம் வரையில காலாவதியான ஒன்று. அதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்றதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறோம். பாடப்புத்தகங்களை அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம் இருக்குன்னு கேட்குற ஆசிரியர்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். முக்கிய பிரச்சனையே நம்ம எங்கே வாழறோமோ அந்த வாழ்விடத்தின் சரித்திரத்தையும் அதன் தனித்துவமான கலாச்சாரத்தையும் நம்ம அறிஞ்சிக்கிறது தான். எங்கோ ஹாங்காங் சினிமாவில் நடிக்கிற ஜாக்கி ஜான் நம் கிராமங்களுக்கு உள்ளூர்வாசியை போல அறிமுகமாகிட்டார். ஆனால் நம்மளோட அருகில் வாழ்ந்து மறைந்த சரித்திர நாயகர்கள் பலரோட பெயர்களை கூட நம்ம அறிஞ்சிக்கிறதே இல்லை. சுதந்திர போராட்டம் வெறும் காகித குறிப்புகளாக மட்டும் எஞ்சிட்ட நிலையில கட்டபொம்மன் வாழ்வோடு தொடர்புடைய இன்னொரு கிராமம் அந்த நினைவிலே வாழ்ந்துட்டு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதிக்கு அருகில் இருக்கிற குமாரப்பட்டின்ற ஊர்ல ஒளிஞ்சிருந்தப்ப கட்டபொம்மன் வெள்ளையர்களால் பிடிக்கப்பட்டார். கட்டபொம்மன் ஒளிஞ்சிருந்த காடு இன்னைக்கும் அப்படியே எந்த சிதைவும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டு வருது. குமாரப்பட்டியை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அது ஒரு சிறிய கிராமம். நூற்றுக்கும் குறைவான வீடுகள். ஊரோட வலப்பகுதியில் அடர்ந்து புதர் மண்டி இருந்திருக்கு காடு. பல நூறு வருடங்களை தாண்டிய மரங்கள் இந்த காட்டில் இருந்து ஒரு சிறிய சுள்ளியை ஒடிக்க கூட யாரும் அனுமதிக்கப்படுறதில்ல. காடு அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கு. மயில்கள் நடமாடி திரியும் அந்த காட்டில் சிறிய காட்டுக்கோயில் இருக்கு. அதை கட்டபொம்மன் வழிபட்டான்னு மக்கள் நம்புறாங்க. கட்டபொம்மன் அந்த ஊர்ல ஒளிஞ்சு வாழ்ந்தான்னும் புதுக்கோட்டை அரசரோட ஆணைப்படி அவனை பிடிச்சு ஒப்படைக்க வேண்டிய வேலை அந்த கிராமத்தாருக்கு அளிக்கப்படவே விருந்துக்கு அழைப்பது போல கட்டபொம்மனை ஒரு வீட்டுக்கு அழைச்சு அவன் சாப்பிட்டு இருக்கும்போது எச்சில் கையோடு மடக்கி பிடித்து கூட்டிட்டு போனதா ஒரு கதை இருக்கு. இந்த சம்பவம் நிஜமோ பொய்யோ, ஆனா கட்டபொம்மன் தங்கள் ஊர்ல பிடிபட்டான்ற குற்ற உணர்ச்சி காரணமா இன்னைக்கும் அந்த ஊர் மக்கள் கட்டபொம்மன் ஒளிந்த காட்டை அப்படியே பாதுகாக்கிறாங்க. அவன் ஒளிந்திருந்ததா சொல்லப்படுற பாறை ஒன்று மிக பெரியதா இருக்கு. காட்டுக்குள்ள தூர்ந்து போயிருந்த ஒரு கண்மாய் காணப்படுது. பெரிய பெரிய வேங்கை மரங்களும் ஆள் உயர கள்ளிச்செடியும் காட்டு புளிய மரங்களும் அடர்ந்து இருக்கு. ஒரு காலத்துல அந்த காடு சிவகங்கை ஜமீனுக்கும் புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கும் எல்லையா இருந்திருக்கு. அதனால வெள்ளைக்காரங்க பிடிச்சிட்டு வந்தா ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கத்துக்கு தப்பி போயிடலான்றதுக்காக கட்டபொம்மன் அங்க வந்து ஒளிந்திருந்ததா சொல்றாங்க. கட்டபொம்மனை நினைவு பா கொள்வதற்காக வருடந்தோறும் ஊர்ல கட்டபொம்மன் நாடகம் நிகழ்த்தப்படுது. அந்த நாடகத்துல கிராமவாசிகளே நடிப்பாங்க. இன்னைக்கு வர அது தொடர்ந்து நடந்துட்டு வருதுன்னு சொன்னாங்க. கட்டபொம்மனை காட்டி கொடுத்து ஊதியம் பெற்ற ஒரு நபரோட வீடு இன்னைக்கும் இடிஞ்சு கிடக்குது. அவங்களோட வம்சாவளியினர் கூட அந்த கரையிலிருந்து விடுபட முடியாமல் ஊரை விட்டு வெளியேறி போய்விட்டாங்கன்னு சொல்றாங்க. சரித்திரத்தை பசுமையா நினைவில் வச்சுட்டு இருக்கிறது ஒரு புறம் இருக்க, காட்டை அப்படியே பாதுகாக்கும் அவங்களது தேசம் நேசம் எனக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது. காட்டுக்குள்ள நடந்து போறப்ப மறந்து கூட ஒரு இலையை கிள்ளி போடுறத அவங்க விரும்புறதில்ல. நான் நடந்து போன போது கூட ரெண்டு பெரியவங்க ஒண்ணுக்கு பத்து முறை எதையும் தொடக்கா தொடக்கூடாதுன்னு எச்சரிக்கை செஞ்சு அனுப்புனாங்க. ஊதியத்துக்காக இந்தியாவுக்கு பணிபுரிய வந்து வெவ்வேறு நகரங்களில் வெவ்வேறு போராட்டங்களில் இறந்து போன வெள்ளைக்காரர்களோட சமாதிகளை பாதுகாப்பதற்கு இன்னைக்கு கூட பிரிட்டிஷ் அரசு பண உதவி செய்யுது. முறையாக அந்த கல்லறை தோட்டங்கள் பாதுகாக்கப்படுது. ஆனால் இந்திய சுதந்திரத்துக்காக போராடி ரத்த பலியானவர்களில் ஒரு சிலர் தவிர மற்றவங்க எங்கே புதைக்கப்பட்டாங்கன்ற தகவல்களை அறிஞ்சிக்கிறது எளிதானதாக இல்லை.
திருச்சுழியில் பழைய ராஜபாட்ட சாலை ஒன்றுத்தில் ஒரு வெள்ளைக்கார குழந்தை இறந்து போய் புதையுண்ட சமாதி இருக்குது. அதில் வெக்க தாங்க முடியாமல் ரெண்டரை வயது குழந்தை இறந்து போனதாக தகவல் இருக்குது. குழந்தை இறந்து போய் நூறு வருடம் இருக்கும். இன்றைக்கும் வயதானவர் ஒருவர் அந்த சமாதியை சுற்றிலும் பூச்செடிகள் நட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. எங்கிருந்தோ வந்து நம்ம ஊரில் செத்து போயிருக்கு அந்த பிள்ளை. நம்ம ஊரோடு அதுக்கு ஏதோ சொந்தம் இருக்குது, என்னால் முடிஞ்ச அளவு அந்த சமாதியை பாதுகாக்கிறேன்னு சொல்கிறாரு. இப்படி தான் இருந்திருக்கு நம் முன்னோர்களோட காலம். வேகத்திலும் பரபரப்பிலும் நம்ம அதை கை தவற விட்டது நமது சரித்திர பிரஞையை மட்டுமில்லை, இயல்பான அன்பையும் அக்கறையும் தான் நம்ம இழந்து நிற்கிறோம். நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.